அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். என் அன்பு சிவ சொந்தங்களே, தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் 29-11-2018க்கான மந்திரத்தை இப்ப நம்ம பார்க்க இருக்கிறோம். என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை 10 மணி முதல் 4 வரை தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மற்ற நேரங்களை கூப்பிட்டீங்கன்னா என்னால் ஃபோன் எடுக்க முடியாது, என்னை தவறாக நினைக்க வேண்டாம், செல்லு சைலண்டில் போட்டுருவேன். தினம் ஒரு மந்திரம் எப்படி சொல்லணும், ஏன் சொல்லணும் அப்படிங்கிற என்னுடைய முந்தைய வீடியோக்களை பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் போய் கிளிக் பண்ணி பார்த்துட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக புரியும். அல்லது இதை பார்த்துட்டு அதை பாருங்கள், சரிங்களா? தினம் ஒரு மந்திரம் உங்களது ஒவ்வொரு நாளையும் ஆன்மீகத்தோடு இறைத்தன்மையோடு மலர செய்வதற்காக தந்துட்டு இருக்கிறேன். இந்த மந்திரத்தை முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. இறைவனை விட்டால் நமக்கு வேறு கதி கிடையாது. ஒவ்வொரு நாளும் இறை வழிபாட்டோட நாளை தொடங்குவோம். அந்த நாளுடைய முடிவை அந்த இறைவன் கையிலே விட்டுருவோம். நிச்சயமா நல்லதே நடக்கும், நம்பிக்கையோடு இருங்க. 29-11-2018க்கான மந்திரம், அதாவது நவம்பர் மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை கார்த்திகை 13ஆம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீம் கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீம் கால பைரவாய நமக அப்படின்னு பைரவரை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு உங்களது அன்றாட பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். கால பைரவரை வணங்குறதுனால எவ்வித கெட்ட சக்திகள் இருந்தாலும் விலகி ஓடும் என்பது நம்பிக்கை. எனவே இந்த மந்திரத்தை நீங்க காலையில எழுந்து குளிச்சுட்டு பூஜையிலிருந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களது அன்றாட பணியை தொடங்குங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லுங்க. நல்ல விஷயங்களை சொல்றது நன்மையை பயக்கும். இவருக்கு படையலாக ஒரு டம்ளர் தண்ணி அல்லது ஏதாவது பால் பழங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தா சக்கரை பொங்கல் வைங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. எது கிடைக்குதோ அதை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி காலபைரவரை நினைச்சிட்டு உங்களது 29-11-2018க்கான அலுவல்களை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஆடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும்.